அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிந்து. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பிஜிடிஆர்பிக்கான நியூ சிலபஸஸ், அதாவது எஜுகேஷனில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் டாபிக் தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். So unit one, perspectives of education, கல்வியில் பல்வேறு கண்ணோட்டங்கள். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் யூனிட்டுக்கான சிலபஸஸ் கொடுத்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். தொடக்க கல்வியை அனைவருக்கும் வழங்குதல் யுஇஇ இன் முக்கிய நோக்கம் என்ன? ஆறு முதல் பதினான்கு வயது குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்குதல். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடக்க கல்விக்கான முக்கியமான நோக்கம். செகண்ட் ஒன், ஆர்டிஇ சட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பதின் முழு வடிவம் என்ன? ஆர்டிஇ சட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பதின் முழு வடிவம் என்ன? Answer, right to education act. Right to education act. அடுத்தது, சர்வ சிக்ஷா அபியான் எஸ்எஸ்ஏ திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் எது? சர்வ சிக்ஷா அபியான் எஸ்எஸ்ஏ திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் எது? ஆன்சர், தொடக்க கல்வியை அனைவருக்கும் வழங்குவது. அடுத்தது, ஆர்எம்எஸ்ஏ ராஷ்டிரிய மாத்தியமிக் சிக்ஷா அபியான் திட்டம் எதை மையமாக கொண்டது? ஆர்எம்எஸ்ஏ ராஷ்டிரிய மாத்தியமிக் சிக்ஷா அபியான் திட்டம் எதை மையமாக கொண்டது? ஆன்சர், இடைநிலை கல்வி. அடுத்த கேள்வி, உள்ளடக்கிய கல்வி இன்க்ளூசிவ் எஜுகேஷன் என்றால் என்ன? உள்ளடக்கிய கல்வி இன்க்ளூசிவ் எஜுகேஷன் என்றால் என்ன? ஆன்சர், சிறப்பு தேவைகள் உள்ள குழந்தைகளை பொதுக்கல்வியில் சேர்ப்பது. சிறப்பு தேவைகள் உள்ள குழந்தைகளை பொது கல்வியில் சேர்ப்பது. அடுத்தது, கல்வியில் மூளை வடிகால் பிரெயின் டிரெயின் என்றால் என்ன?
கல்வியில் மூளை வடிகால் பிரெயின் ட்ரெயின் என்றால் என்ன? ஆன்சர், திறமையானவர்கள் வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்வது. திறமையானவர்கள் வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்வது. அடுத்தது, சமக்ர சிக்ஷா திட்டத்தின் முக்கிய நோக்கம் எது? சமக்ர சிக்ஷா திட்டத்தின் முக்கிய நோக்கம் எது? ஆன்சர், முன் தொடக்க கல்வி முதல் இடைநிலை கல்வி வரை ஒருங்கிணைந்த அணுகுமுறை. முன் தொடக்க கல்வி முதல் இடைநிலை கல்வி வரை ஒருங்கிணைந்த அணுகுமுறை. அடுத்த கொஸ்டின், கற்றலுக்கான உலகளாவிய வடிவமைப்பு, அதாவது universal design for learning U D L, universal design for learning U D L எதை வலியுறுத்துகிறது? ஆன்சர், அனைத்து மாணவர்களுக்கும் பொருந்தக்கூடிய கற்றல் முறைகளை உருவாக்குதல். அனைத்து மாணவர்களுக்கும் பொருந்தக்கூடிய கற்றல் முறைகளை உருவாக்குதல். அடுத்த கேள்வி, கல்வியில் தடைகள், அதாவது பேரியர்ஸ் டு எஜுகேஷன் என்று குறிப்பிடுவது எதை குறிக்கிறது? கல்வியில் தடைகள், பேரியர்ஸ் டு எஜுகேஷன் என்று குறிப்பிடப்படுவது எதை குறிக்கிறது? ஆன்சர் பாருங்க, பொருளாதார, சமூக மற்றும் உடல் தடைகள். ஸோ பேரியர்ஸ் டு எஜுகேஷன் அப்படிங்கிறது பொருளாதார, சமூக மற்றும் உடல் தடைகள். அடுத்த கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு இலவச மற்றும் கட்டாய கல்வியை உறுதி செய்கிறது? இது ஒரு முக்கியமான கொஸ்டின். இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு இலவச மற்றும் கட்டாய கல்வியை உறுதி செய்கிறது? ஆன்சர் பிரிவு இருபத்தி ஒன்று ஏ, அதாவது ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் ஏ அப்படிங்கிறது தான் பிரிவு இருபத்தி ஒன்று ஏ. அடுத்த கேள்வி, சமூக ரீதியாக பின்தங்கிய குழுக்களின் கல்விக்கு முக்கியமாக உதவும் திட்டம் எது? சமூக ரீதியாக பின்தங்கிய குழுக்களின் கல்விக்கு முக்கியமாக உதவும் திட்டம் எது? ஆன்சர் பழங்குடி மற்றும் பட்டியலிடப்பட்ட குழுக்களுக்கான சிறப்பு உதவித்தொகை. பழங்குடி மற்றும் பட்டியலிடப்பட்ட குழுக்களுக்கான சிறப்பு உதவித்தொகை. அடுத்த கேள்வி, கல்வியின் தொழில்மயமாக்கல் என்றால் என்ன? கல்வியின் தொழில்மயமாக்கல் என்றால் என்ன?
ஆன்சர் கல்வியை வேலை வாய்ப்புடன் இணைத்தல். கல்வியை வேலை வாய்ப்புடன் இணைத்தல். ஸோ இப்போ நம்ம அடுத்ததாக ஃபர்ஸ்ட் யூனிட்ல செகண்ட் டாபிக் பார்க்க போகிறோம். முன் தொடக்க கல்வி. முன் தொடக்க கல்வியின் முதன்மை நோக்கம் என்ன? முன் தொடக்க கல்வியின் முதன்மை நோக்கம் என்ன? ஆன்சர் குழந்தைகளின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை ஊக்குவித்தல். குழந்தைகளின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை ஊக்குவித்தல். செகண்ட் ஒன், முன் தொடக்க கல்வி பொதுவாக எந்த வயது பிரிவு குழந்தைகளுக்கு வழங்கப்படுகிறது? முன் தொடக்க கல்வி பொதுவாக எந்த வயது பிரிவு குழந்தைகளுக்கு வழங்கப்படுகிறது? ஆன்சர் மூன்றிலிருந்து ஆறு வயது. மூன்றிலிருந்து ஆறு வயது முன் தொடக்க கல்வி. அடுத்த கேள்வி, முன் தொடக்க கல்வியில் முக்கியமாக பயன்படுத்தப்படும் கற்பித்தல் முறை எது? முன் தொடக்க கல்வியில் முக்கியமாக பயன்படுத்தப்படும் கற்பித்தல் முறை எது? ஆன்சர் விளையாட்டு மூலம் கற்பித்தல். அடுத்த கேள்வி, முன் தொடக்க கல்வியில் குழந்தைகளுக்கு வளர்க்கப்படும் முக்கிய திறன் எது? முன் தொடக்க கல்வியில் குழந்தைகளுக்கு வளர்க்கப்படும் முக்கிய திறன் எது? ஆன்சர் சமூக திறன்கள். இந்தியாவில் முன் தொடக்க கல்வியை ஒழுங்குபடுத்தும் முக்கிய திட்டம் எது? இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். இந்தியாவில் முன் தொடக்க கல்வியை ஒழுங்குபடுத்தும் முக்கிய திட்டம் எது? ஆன்சர் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம். ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம் ஐ சி டி எஸ். அடுத்த டாபிக் பார்க்க போறோம். தொடக்க கல்வியை அனைவருக்கும் வழங்குதல், யுஇஇ. தொடக்க கல்வியை அனைவருக்கும் வழங்குதல், யுஇஇ. இது இது ரிலேட்டடான கொஷின்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போறது. இந்தியாவில் தொடக்க கல்வியை அனைவருக்கும் வழங்குவதற்கு முக்கியமாக பொறுப்பான திட்டம் எது? Answer Sarva Shiksha Abhiyan, S S A. Sarva Shiksha Abhiyan. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தொடக்க கல்வி அனைவருக்கும் வழங்குவதற்கு முக்கியமாக பொறுப்பான திட்டம்.
தொடக்க கல்வியை அனைவருக்கும் வழங்குதல் யுஇஇ தொடர்பாக இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு முக்கியமானது? இப்போதான் பார்த்தோம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா பிரிவு இருபத்தி ஒன்று ஏ. இதுல பார்த்தீங்கன்னா ஆறு முதல் பதினான்கு வயது வரையிலான குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி. ஸோ எந்த வயதினர் குழந்தைகள் அப்படின்னு கூட கொஸ்டின் நமக்கு வரலாம், அதனால தான் இதை கொடுத்துருக்கேன். ஆறு முதல் பதினான்கு வயது வரையிலான குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி. அடுத்த கேள்வி, சர்வ சிக்ஷா அபியான் எஸ்எஸ்ஏ திட்டத்தின் முக்கிய நோக்கம் எது? சர்வ சிக்ஷா அபியான் எஸ்எஸ்ஏ திட்டத்தின் முக்கிய நோக்கம் எது? ஆறு முதல் பதினான்கு வயது வரையிலான குழந்தைகளுக்கு தொடக்க கல்வியை உறுதி செய்தல். அடுத்த ஒரு கேள்வி, இதுவும் இன்னும் இம்பார்ட்டன்ட் தான். இந்தியாவில் இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் ஆர்டிஇ எந்த ஆண்டு அமுல்படுத்தப்பட்டது? இந்தியாவில் இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் ஆர்டிஇ எந்த ஆண்டு அமுல்படுத்தப்பட்டது? ஆன்சர் இரண்டாயிரத்தி பத்து. அடுத்த டாபிக் பாருங்க, தொடக்க கல்வி பிரைமரி எஜுகேஷன். தொடக்க கல்வி எந்த வயதினருக்கான முதன்மையாக வழங்கப்படுகிறது? ஆறு முதல் பதினான்கு வயது. பின்வருவனவற்றில் எது தொடக்க கல்வியின் முக்கிய நோக்கமாகும்? தொடக்க கல்வியினுடைய முக்கிய நோக்கம் எது அப்படின்ற மாதிரி கூட கேள்விகள் வரலாம். அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவு வழங்குதல். ஆன்சர் பாருங்க, அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவு வழங்குதல். இந்த கொஸ்டின் திரும்ப திரும்ப எப்படி வேணாலும் கேட்கலாம். நம்ம அடுத்த கேள்வியை பார்க்கலாம். தொடக்க கல்வியில் பொதுவாக எந்த பாடங்கள் கற்பிக்கப்படுகின்றன? தொடக்க கல்வியில் பொதுவாக எந்த பாடங்கள் கற்பிக்கப்படுகின்றன? ஆன்சர் பாருங்க, எழுத்தறிவு, எண்ணறிவு, அறிவியல், சமூகவியல். எழுத்தறிவு, எண்ணறிவு, அறிவியல், சமூகவியல். புதிய கல்விக் கொள்கை என் இ பி இரண்டாயிரத்தி இருபது முன் தொடக்க நிலையில் முதன் முதலில் எந்த மாநிலத்தில் அமுல்படுத்தப்பட்டது? புதிய கல்விக் கொள்கை என் இ பி இரண்டாயிரத்தி இருபது முன் தொடக்க நிலையில் முதன் முதலில் எந்த மாநிலத்தில் அமுல்படுத்தப்பட்டது? ஆன்சர் உத்தரகாண்ட்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்னைக்கு இந்த டாபிக்ஸஸ் பார்த்துருக்கோம். ரிமைனிங் இருக்கக்கூடிய டாபிக்ஸஸை நாளைக்கு நம்ம பார்க்கலாம். Thank you.